அடுத்தபடியாக நமக்கு முன்னால் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய வளரும் பேச்சாளர்கள் மூன்று பேர் அமர்ந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் பேசக்கூடிய அந்த பயான்களை நம் மனதில் உள்வாங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை தந்தருள் புரிவானாக. அதனுடைய ஆரம்ப கட்ட பேச்சாளராக ஒரு பழைய ஆலிம்சா எப்படி இருப்பாங்களோ, நல்ல பெரிய ஆளா, ஒரு பழைய ஆலிம்சாவுடைய தோட்டத்துல ஒரு கம்பீரமாக வீற்றிருக்கக்கூடிய ஒரு நபர், மதரசாவுல சில கசப்பான விஷயங்கள்லாம் நடக்குது, சில விளையாட்டு விளையாட்டுத்தனமா இருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா தொழுகையை வந்து மின்னல் வேகத்துல தொழுகை வச்சிடுறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மரணத்துடைய பயம் இல்லை, எல்லாம் மரணத்தை கண்டிலும் பொடுபோக்காக இருக்கிறாங்க அப்படின்ட்டு தௌஃபிக் மௌலா யோசிச்சு அந்த நபருக்கு மரணம் என்கின்ற தலைப்பை கொடுத்து நமக்கு முன்னால் பேச இருக்கின்றார்கள். மரணம் என்கின்ற தலைப்பிற்கு கீழ் பேசுவதற்காக நான்காவது சுமராவை சார்ந்த MOHAMMED SUHAIL ATHAYI அவர்களை நமக்கு முன்னால் அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. ஆமீன். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்து இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், அவுலியாக்கள், மேலும் ஷேகுமார்கள், மேலும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம்மின் மீதும் நம்மை சார்ந்த அனைவர் மீதும் பொழியப்படட்டுமாக. ஆமீன். மௌத் மௌத் என்பது அல்லாஹு தாலா இந்த உலகில் வாழும் உயிரினங்கள் அனைத்துக்கும் பொதுவாக ஆக்கப்பட்ட ஒன்று. அல்லாஹு தாலா மௌத்தை மனிதர்களுக்கு மட்டும் ஆக்கவில்லை. அல்லாஹு தாலா மௌத்தை மனிதனுக்கும் ஜின்களுக்கும் மேலும் விலங்குகள், பறவைகள் போன்ற அனைத்து உயிரினங்களுக்குமே அல்லாஹு தாலா மௌத் ஒன் என்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியுள்ளான்.
அல்லாஹ் தாலா இந்த மௌத்தை ஏற்படுத்தியதற்கு காரணம், நம் இந்த உலகில் என்னென்ன அமல்கள் செய்கின்றோம், அந்த அமல்களை எப்படியெல்லாம் நாம் செய்கின்றோம் என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் தாலா மரணம் என்ற ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ் தாலா மரணத்தை பற்றி குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் கூறுகின்றான். அல்லாஹ் தாலா குர்ஆன் வசனத்தில் ஒரு ஆயத்தில் கூறுவான், நபியே நீங்களும் மௌத்தாகி விடுவீர்கள், அவர்களும் மௌத்தாகி விடுவார்கள். நபியே நீங்களும் மௌத்தாகி விடுவீர்கள், அவர்களும் மௌத்தாகி விடுவார்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான். அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில யாருக்குமே நிரந்தரம் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் தாலா கொடுக்கவே இல்லை. அப்படி கொடுத்திருந்தா சையதுல் அன்பியா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா தந்திருக்கலாமே. நம்மளுடைய ரசூலுல் ரசூலுல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ் தாலா மௌத் என்ற விஷயத்தை ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னால் நம்மளாம் சிந்திக்கணும். ரசூலுல்லாவுக்கே மௌத்துல சக்கராத்துடைய நிலைமை ஏற்பட்டுச்சு. இத்தனைக்கும் ரசூலுல்லா பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்கள், பாவங்கள் செய்யாதவர்கள். நம் நம்ம நிலைமையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம மரண தருவாயில சக்கராத்து ஹால்ல இருக்கும் போது நம்மளுடைய உடல் வேதனை, ஒரு உயிரோட இருக்க ஆட்டுடைய தோலை உரிச்சா எப்படி அந்த ஆட்டுக்கு வலிக்குமோ அதை விட பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே மற்றொரு இடத்தில் ஒரு ஆயத்தை சொல்வான், வலவு குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யிதா, நீங்கள் உறுதியான கோட்டையில் கோட்டையின் மீது நீங்கள் இருந்தாலும் மரணம் என்பது உங்களை அடைந்தே தீரும். நீங்கள் உறுதியான கோட்டையின் மீது இருந்தாலும் மரணம் என்ற ஒரு விஷயம் நீங்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவு பெரிய இடத்தில், எவ்வளவு பெரிய அரண்மனை, எவ்வளவு பெரிய பில்டிங்ல இருந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ் நாடிய அந்த மரணம் என்பது ஒரு நொடி பிந்தவும் செய்யாது, ஒரு நொடி முந்தவும் செய்யாது. அல்லாஹ் நான் அந்த நேரத்துல கரெக்ட் டயத்துல அந்த மவுத்து வந்து நம்மளை அடைஞ்சிடும். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா மற்றொரு சூறாவுல வந்து ஒரு ஆயத்து சொல்லுவான், ஒலின்னல் மௌத்தல்லதி தஃபரூன மின்ஹு ஃபஇன்னஹு உலாகிக்கு.
நீங்கள் விரண்டு விரண்டு ஓடும் மவுத் என்பது உங்களை கண்டிப்பாக அடைந்தே தீரும். இந்த ஆயத்து குறிப்பிட்ட ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். சுலைமான் அலைஹி வஸல்லமுடைய காலத்துல சுலைமான் அலைஹி வஸல்லமுடைய அரண்மனையில வந்து ஒரு மீட்டிங் மாதிரி வைக்கிறாங்க. அது சுலைமான் அலைஹி வஸல்லம் கூட வந்து ஒரு நபர் இருக்காரு. அந்த கூட்டத்துல இருக்க ஒரு மனிதர் வந்துட்டு அந்த நபரை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவர் வந்து சுலைமான் அலைஹி வஸல்லத்திட்ட சொல்றாரு, இந்த மாதிரி அவங்க என்னைய முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்றாரு. சுலைமான் அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க மலக்குல் மௌத்து, உங்க உயிரை கைப்பற்ற வந்திருக்காங்க அப்படின்ற போது இந்த மனிதருக்கு பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம சுலைமான் அலைஹி வஸல்லத்திட்ட கேட்கிறாரு, இந்த உலகத்துல யாருக்குமே கண் காணாத இடத்துல, யாரும் இல்லாத இடத்துல என்னை கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு கேட்கும் போது சுலைமான் அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ் அவர்களுக்கு தந்த மோஜிசாத்திலேயே ஒரு மோஜிசாத் காற்றை வசப்படுத்துவது. அந்த மோஜிசாத் மூலியமா சுலைமான் அலைஹி வஸல்லம் அவரை அந்த நாட்டை விட்டே அமிச்சு யாருக்குமே தெரியாத ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுறாங்க. அப்ப இந்த மனிதர் என்ன செய்தது, சரி நம்ம யாருமே இல்லாத இடத்துக்கு வந்துட்டோம், இப்போதான் நிம்மதியா இருக்கு, இனிமே யாரும் நம்மளை எதுவும் செய்ய முடியாது அப்படின்ட்டு ரிலாக்ஸ் ஆயிட்டு அப்படியே திரும்புறாரு. பார்த்தா மலக்குல் மௌத்து அங்க நிக்கிறாங்க. அவர் கேட்க, நீங்க அங்கதானே இருந்தீங்க, இங்க எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்கும் போது மலக்குல் மௌத்து சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா உங்க உயிரை கைப்பற்றணும் அப்படின்னு எங்களுக்கு கட்டளையிடப்பட்ட இடம் வந்து இதுதான். நீங்க அந்த அங்க இருந்தனால உங்க உயிரை எப்படி கைப்பற்றுறது அப்படின்னு தெரியாம நாங்க உங்களை அப்படி பாத்துக்கிட்டு இருந்தோம். கடைசியில பார்த்தா நீங்களே இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க, அதனால இப்போ உங்க உயிரை நாங்க கைப்பற்ற போறோம் அப்படின்னு சொல்லி மலக்குல் மௌத்து அவங்க உயிரை கைப்பற்றிடுறாங்க. இதே மாதிரிதான் அல்லாஹ் தஆலாவும் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் விரண்டு விரண்டு ஓடும் மவுத் என்பது நீங்க எங்க போனாலும் சரி, எந்த மூலையில இருந்தாலும் சரி, அது நீங்க எங்க இருந்தாலும் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களை வந்து அடைந்தே தீரும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே மற்றொரு ஆயத்தில் சொல்லுவான், இந்த உலகத்தில் யாருக்கும் நாம் நிரந்தரம் என்ற ஒன்றை நாம் ஏற்படுத்தவே இல்லை. இந்த உலகத்தில் யாருக்கும் நிரந்தரம் என்பது கிடையாது. இன்னைக்கு ஒருத்தர் நம்ம கூட ஜாலியா நம்ம கூட சிரிச்சுக்கிட்டு நம்ம மத்தவங்களை கலாய்ச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கலாம். திடீர்னு நாளைக்கு பார்ப்போம் மவுத்துன்ற செய்தி வரும், நம்மளாலே நம்ப முடியாது. அந்த மவுத்து எங்கிட்ட இருந்து, எந்த திசையில இருந்து, யார்கிட்ட இருந்து எப்படி வரும் எதுவுமே தெரியாது. ஆனா மவுத்துன்றது அந்த தவணை முடிஞ்சுன்னு சொன்னா அந்த நேரத்துல மவுத்துன்றத அல்லாஹ் தாலா கண்டிப்பா தந்தே தீரும். முன்னாடியே சொன்ன மாதிரிதான் மவுத்துன்றதை ஏற்படுத்தினா அல்லாஹ் தாலா அவருக்கு நாடிட்டான்னு சொன்னா அந்த மவுத்து வர்றதுக்கு ஒரு நொடி முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. அந்த டயத்துல நம்ம உயிர் என்பது கைப்பற்றப்பட்டு விடும்.
அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல வந்து மவுத் என்பது இல்லாதவர்கள்னா மூணே மூணு பேர் தான். மூணே மூணு பேருக்கு தான் இந்த உலகத்துல மவுத்துன்றதே இல்லை. ஒண்ணு இப்லீஸ், இப்லீஸ் சைத்தானுக்கு வந்து மவுத்துன்றதே இல்லை. ரெண்டாவது வந்து தஜ்ஜால், அவன் இந்த உலகத்தோட இறுதி முடிவு தஜ்ஜால்ன்றவன் இருப்பான். மூணாவது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கியாமத்து நாள் முடியும் இந்த உலகத்தில் இருப்பார்கள். நீ எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும், இன்னும் அப்படின்னா நம்ம உயிரை கைப்பற்ற மலக்குல் மவுத்து இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் மரணம் என்பது இருக்குமா அப்படின்னு கேட்பீங்க. அல்லாஹ் தாலா நம்ம ரூஹை கைப்பற்ற மலக்குல் மவுத்து இருக்காங்க தெரியுமா, அவங்களையும் ஒரு நேரத்துல அல்லாஹ் தாலா நீங்களும் மவுத்தாகிருங்க அப்படின்னு சொன்னோனே அந்த மலக்குல் மவுத்து மவுத்தாகிருவாங்க. இந்த உலகத்துல ஒரு மனிதர் வந்து எந்த இடத்துல எந்த இடத்துல வஃபாத் ஆவாரு, எந்த இடத்துல மவுத்தாவாரு என்பது யாருக்குமே தெரியாது. அல்லாஹ் தாலா குர்ஆன் ஆயத்துல அதான் சொல்றான், மா ததிரி நஃப்சும் பி ஐ ஆலின் தமூத். இந்த உலகில் யார் எந்த இடத்தில் மரணிப்பார்கள் என்பதை உங்களில் யாரும் அறிய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்கின்றான். ஒரு தவிர எங்க இருந்தாலும் பரவாயில்ல, எந்த திசையில இருந்து மவுத்து வரணும்னு கூட தெரியாது. இப்ப நம்ம இங்கெல்லாம் நல்லா உட்காந்துட்டு இருக்கோம், திடீர்னு அல்லாஹ் நான்னா நாளைக்கே நாளைக்கே நமக்கு மவுத்து வந்துடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் தாலா இந்த இந்த குர்ஆன் ஆயத்தை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இதை கேட்டு உங்களுக்கு மரணத்தை பத்தி பயம் வந்துச்சா என்னன்னு தெரியல. இன்னொரு தடவை இருந்தாலும் இந்த குர்ஆன் ஆயத்தை நான் சொல்றேன். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணம் என்ற விஷயத்தை சுவைத்தே தீரும். எந்த ஒரு ஆத்மாவுக்கும் மரணம்ன்றது இல்லாம போகாது. அல்லாஹ் தஆலா அதைத்தான் சொல்றான். இந்த உலகத்துல நிரந்தரம் என்பதை யாருக்கும் நாம் தரவில்லை, யாருக்குமே நம்ம நிரந்தரம் என்பதை ஏற்படுத்தவில்லை. இந்த உலகத்துல இருக்க எல்லா வஸ்துவா இருக்கட்டும் கண்டிப்பா மரணம் என்பதை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்கின்றான். அல்லாஹ் தாலா நபிமார்களுக்கு நிறைய சிறப்புகளை தந்திருக்கிறான். அதுல ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னா, மலக்குல் மௌத்து வந்து நம்மள்ட்ட வந்து அனுமதி கேட்க தேவையில்ல நம்ம ரூஹ எடுக்கிறதுக்கு. அல்லாஹ் கட்டளையிட்டா வந்து நம்ம ரூஹ எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா நபிமார்களுக்கு அல்லாஹ் அப்படி வைக்கல. அல்லாஹ் தாலா மலக்குல் மௌத்துக்கு கட்டளையிட்டு இருக்கான்.
அல்லாஹு தாலா இந்த மனி மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் யாருக்குமே கொடுக்காத ஒரு சிறப்பை வந்து நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கான். மலக்குல் மௌத்துக்கு அல்லாஹு தாலா ஒரு கட்டளை இட்டிருக்கான். நீங்க நபிமார்கள்ட்ட உயிர் ரூஹை கைப்பற்றும் போது அவர்களுடைய அனுமதியுடன் அவர்களுடைய ரூஹை கைப்பற்றுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா மலக்குல் மௌத்துக்கு கட்டளை இட்டிருக்கான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு மரணத்தை பற்றி ஒரு அச்சம் வேண்டும், மரணத்தை பத்தி ஒரு பயம் வேண்டும், நம்ம கபூர்ல போய் என்னெல்லாம் கஷ்டப்பட வேண்டும், என்னெல்லாம் கஷ்டப்பட போறோம்னு நம்ம உம்மத்துக்கு தெரியணும் அப்படின்றதுக்காண்டி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. நீங்க ஜனாசாவில கலந்து கொள்ளுங்க, ஜனாசாவை தூக்கிட்டு போகும்போது அதை பின்தொடருங்க, அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து அது இந்த ஜனாசா தொழுகையில கலந்துக்கங்க, கூடவே அந்த தஃபன்லையும் நீங்க கலந்துக்கங்க, அந்த ஜனாசாவை தஃபன் செஞ்சுட்டு நீங்க திரும்பி வாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் அந்த வழிமுறையை நமக்கு சுன்னத்தாக்கி இருக்காங்க. ரசூ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஜனாசால ஒருவர் கலந்து கொண்டு திரும்பினார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு உஹது மலை அளவு நன்மை. அதுவே அந்த ஜனாசாவிலும் கலந்து அந்த ஜனாசாவுடனே போய் ஜனாசா தொழுகையும் தொழுதுட்டு அந்த ஜனாசாவை தஃபன் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவர் திரும்பினாங்கன்னு சொன்னா அவருக்கு ரெண்டு உஹது மலை அளவு நன்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், இந்த உலகத்துல நல்ல ஜனாசா இருக்கும் தெரியுமா? இந்த உலகத்துல இபாதத்துல ஈடுபட்டு நன்மையான காரியங்களை செஞ்சு அல்லாஹ்வுக்காண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு அல்லாஹ்வுடைய பாதையிலேயே சதக்கா, ஜக்காத்து, அல்லாஹ் அல்லாஹ்வுக்காண்டியே தொழுகிறது, இந்த மாதிரி ஒரு இபாதத்தை இபாதத்துல ஈடுபடுறாங்களே, அவங்க மவுத்தானாங்கன்னு சொன்னா அவங்க ஜனாசாவை வந்து குளிப்பாட்டி கஃன் செஞ்சு அந்த ஜனாசாவை அடக்கம் பண்ண கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு அவங்க ரெடியா எடுத்து வைக்கிறப்ப அந்த ஜனாசா சொல்லுமா, அஜிலுனி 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 அஜிலுனி, என்ன ஏன் இவ்வளவு தாமதப்படுத்துறீங்க, சீக்கிரம் கொண்டு போங்க, என்ன சீக்கிரம் கொண்டு போங்க அப்படின்ட்டு. நல்ல ஜனாசா இருக்கு தெரியுமா? அந்த நல்ல ஜனாசா வந்து நன்மையான காரியங்களை செஞ்ச அந்த ஜனாசா என்ன சீக்கிரமா கூட்டிட்டு போங்க, எங்க கபருக்கு சீக்கிரமா கூட்டிட்டு போங்க அப்படின்னு அந்த நல்ல ஜனாசா வந்து சொல்லுமா. அந்த ஜனாசாவை தூக்கிட்டு போகும்போது அந்த நல்ல ஜனாசா வந்து சொல்லுமா. அந்த ஜனாசா சொல்றத மனிதர்களும் ஜின்களும் கேட்க முடியாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
அதுவே மாறாக அது கெட்ட ஜனாசாவா இருந்துச்சு, இந்த உலகத்துல எந்த விதமான நன்மையான காரியங்கள்ல ஈடுபடல, பாவமான காரியங்கள்ல ஈடுபட்டு கடுகளவு கூட நன்மை செய்யாம இருந்த அந்த ஜனாசா இருக்கே, அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி கஃன் செஞ்சு சந்தூக்குல தூக்கிட்டு போவாங்க தெரியுமா? அப்ப அந்த ஜனாசா சொல்லுமா, ஐன தஹ்பினூனி ஐன தஹ்பினூனி ஐன தஹ்பினூனி, என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க, என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க, என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு அந்த ஜனாசா கதறி கதறி அழுகும்னு ஹதீஸ்கள்ல வருது. அபூ முஹை முஹைஹிபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ரசூலுல்லாஹ்வுடைய அறுபத்தி மூன்றாவது வயதில் ரசூலுல்லாவுக்கு உடல் நலம் சரியில்லாத போது ரசூலுல்லா வந்து அவர்களுடைய கடைசி ஜும்மா அவருடைய கடைசி ஜும்மாவுக்கு வராங்க. ரசூலுல்லா வந்து அந்த மெம்பர்ல நிக்கிறப்ப மெம்பர்ல நிக்கிறப்ப தலையில ஒரு ஈர துணி ஈர துணியை தலையில கட்டிக்கிட்டு ரசூலுல்லா அந்த மெம்பர்ல நின்று குத்துபா செய்தாங்க. ரசூலுல்லா அந்த மெம்பர்ல நின்று குத்துபா செய்தாங்க. கடுமையான தலைவலி ரசூலுல்லாவுக்கு. ரசூலுல்லா ஈர துணியை தலையில கட்டிக்கிட்டு அந்த மெம்பர்ல நின்று ரசூலுல்லா குத்துபா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த குத்துபா செய்யும் போது ரசூலுல்லா ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாங்க. அப்துன் ஹையரஹல்லா ஃபஅக்தார் அல்லாஹ், அல்லாஹ் தஆலா அவனுடைய அடியாருக்கு இது வா வாழ்வதா மரணிப்பதா என்ற ஒரு இஷ்டம் கொடுத்திருந்தான். அந்த அடியார் அல்லாஹ்விடத்தில் செல்வதையே ஏற்றுக்கொண்டார் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குத்துபால அறிவிக்கும் போது அங்க அத்தனை சஹாபாக்கள் இருந்தாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு இருந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு மட்டும் அந்த விஷயத்துடைய கருத்தை உள் உள்வாங்கி கொண்டு அவங்களுடைய நெற்றி அவர்களுடைய முட்டியின் மீது முற்றியின் மீது படுகிறது. அவங்க குலுங்கி குலுங்கி அழுகுறாங்க. அதை நாங்க பார்க்கிறோம். ஏன் அழுகுறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் நாங்க அவர்கிட்ட போய் கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ரசூலுல்லா மௌத்தாக போறத ரசூலுல்லா அந்த குத்துபால அறிவிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அதனாலதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கதறி கதறி அழுதாங்க அப்படின்னு முஹைஹிபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஆயத்திலே சொல்வான், இன்னக்க மையத்துன் வ இன்னஹு மையத், நாயகமே நீங்களும் மரணித்து விடுவீர்கள், அவர்களும் மரணித்து விடுவார்கள். நீங்களும் மரணித்து விடுவீர்கள், மேலும் அவர்களும் மரணித்து விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். அப்படின்னா ரசூலுல்லாஹ் மரணிக்க போவதை அல்லாஹ் தஆலா முன்னதாகவே ரசூலுல்லாவுக்கு எச்சரிக்கை பண்ணிட்டான்.
முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் வரும். முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ், ரசூல்லா என்ன பண்றாங்க, ஒரு ஜனாசாவை அடக்கம் பண்ணணும். அந்த ஜனாசாவை அடக்கம் பண்றது அந்த குழி வெட்டுறா வெட்டுவாங்க தெரியுமா? ஜனாசாவை அடக்கம் பண்றதுக்கு கு-, கபு குழி வெட்டுவாங்கல்ல, அங்க நின்று ரசூல்லா அந்த கபு குழியவே பார்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜனாசா கொண்டு வரப்படுது. அந்த ஜனாசாவை ரசூல்லா அந்த ஜனாசாவை கபூர்ல அடக்கம் செய்யும் போது ரசூலுல்லா என்ன செய்ய, அந்த ஜனாசாவை கையை காட்டி லீ மிஸ்லி ஹாதா ஃபல்யஅமலு ஆபிதீன், இந்த இடத்திற்கு வருவதற்காண்டி நீங்கள் அமல் செய்யுங்கள் என்று மக்களை பார்த்து ரசூல்லா சொல்றாங்க. அ- அந்த சொல்லும் போது ரசூல்லா கண்ணுல கண்ணீர் தேங்கி நிக்குது. ரசூல்லா அந்த கபரை பார்த்து சொல், கபரை கை காட்டி சொல்றாங்க, இந்த இடத்திற்கு வருவதற்கு நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. ரசூல்லா ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருப்பாங்க, மரணம் வருவதற்கு முன் ஹயாத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு இருப்பாங்க. இந்த ஹயாத்துன்றது ஏன் அல்லாஹ் தாலா ஹயாத்து மரணம்னு கொடுத்தான் தெரியுமா? தபாரக் சூறாவிலே அல்லாஹ் தாலா சொல்லுவாங்க, நம் உங்களை சோதிப்பதற்காகவே தான் ஹயாத்தையும் மரணத்தையும் படைத்தேன் அப்படின்னு ரசூல்லா சொல்லுவோம். சி ரசூல்லா இல்ல, அல்லாஹ் தாலா சொல்லுவோம். அல்லாஹ் தாலா குரானிலே அந்த ஆயத்தை சொல்லுவோம். அல்லாஹ் தாலா நம் மனித இனத்தை சோதிப்பதற்காக வேண்டிதான் மரணம் ஹயாத் என்ப என்ற விஷயத்தை படைத்தான். நம்ம ஹயாத்தோட இருக்க காலத்துல நம்ம செய்த நம்ம எ- என்ன நல்ல அமல் செஞ்சுட்டோம்? ஒரு தொழுகை, அந்த தொழுகைய எவ்வளவு வேகமா தொழுக வைக்கிறாங்க. அந்த தொழுகைக்கான கண்ணியம் தான் எங்க? தொழுகைக்கு ஒரு கண்ணியம் இல்ல. தொழுகைக்கு பசங்களை கூப்பிடணும்னாலே ஒவ்வொருத்தவனையா போய் கெஞ்ச வேண்டியதா இருக்கு. தொழுவாங்க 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 அப்படின்ட்டு. வேற வழியே இல்லாம மனசு உடைஞ்சு போய் தான் ஆட்களே இல்லாம சரி ஒரு சஃப்பு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றதுக்காண்டி தொழுகை ஆரம்பிக்கிறது. அப்படி இருந்து யார் யார் தொழுகைக்கு வரா? சில பேர் சுபுஹ் தொழுகைன்றது மிக முக்கியமான ஒன்று. அதை நாம் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, உங்களுக்கு யாருக்காவது நீண்ட ஆயுள் வேணுமா, யாருக்காவது தவணை நீட்டப்படணுமா, உறவுகளை பேணுங்க அப்படின்னு ரசூல்லா சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ்ல ரெண்டு விஷயத்த ரசூல்லா சொல்லுவாங்க.
ஒண்ணு, யாருக்கு விசாலமான ரிசுக்கு வேண்டுமோ, யாருக்கு நீண்ட தவணை வேண்டுமோ அவர்கள் சொந்த பந்தங்கள் உறவுகளை பேணி வாழுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. இந்த காலத்துல அந்த பேணுதல் தான் இருக்க மாட்டேது. சொந்தத்துக்குள்ளேயே பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ள வெட்டு குத்துன்னு கடந்தா எப்படி? ரசூலுல்லாஹ் தான் சொல்லியிருக்காங்க, நீ உங்களுக்கு நீண்ட ஆயுள் வேணும் என்று நீங்கள் நாடினால் உறவுகளை பேணி வாழுங்கள். எனவே வரக்கூடிய காலங்களில் உறவுகளை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. மேலும் மரணத்தை அஞ்சி நம் ஹயாத்துடன் இருக்கக்கூடிய காலங்களில் நல்ல அமல்களை செய்து நன்மைகளை அள்ளிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் கபருக்கு செல்லும் போது அந்த நான் சொன்னேன் தெரியுமா, அந்த நல்லவர்களுடைய ஜனாசா சொல்லும்ல, அஜிலூனி அஜிலூனி, என்னை சீக்கிரம் கொண்டு போங்க சீக்கிரம் கொண்டு போங்க, அந்த நல்ல நல்லவர்களுடைய ஜனாசா சொல்லும்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.